Sri குருப்பியோ நமஹ. king 24x7 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் இரவு சுமார் 9:05 மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய guru Peyarchi மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த Guru Peyarchi இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் 1ஆம் தேதி Guru Peyarchi நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தனித்தனியே 12 ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும், அதாவது செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறதுனால பெரும்பாலும் அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே நேரத்துல இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது தொழிலாதாரம், அதாவது தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சி, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடியதுலலாம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்துல கொஞ்சம் மழை பொழிவு அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. குறிப்பா இந்த கோடை காலத்து மழை அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல வெள்ளத்தினால் பாதிப்பும் உண்டு. சில இடங்கள்ல மலைச்சரிவு இதெல்லாம் ஏற்படுவதற்கான இயற்கை சீற்ற பாதிப்புகள், சுனாமி போன்ற விஷயங்கள், இதெல்லாம் நீரினால் சில இடங்கள்ல அழிவு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. அடுத்து அதை தொடர்ந்து வர்த்தகத்துல இந்த விலைவாசி அப்படிங்கிறது கொஞ்சம் வீழ்ச்சி அடையும். அதே மாதிரி கையில் பணவரவு அப்படிங்கிறது இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு. நிறைய பேருக்கு சேமிப்புகளெல்லாம் எடுத்து செலவு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது பொதுவாக இருக்கக்கூடிய பலன். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.